உலகம் முழுவதும் உள்ள Sun Life தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சில மருத்துவ குறிப்புகளை நாம் தெரிந்து கொள்வோம். வயிற்றிலே இருக்கின்ற பல்வேறு பூச்சிகள், குறிப்பாக பின்வாம் என்று சொல்லக்கூடிய கீரிப்புழுக்கள், நாடா புழுக்கள், டேப்வாம் என்று சொல்லக்கூடிய நாடா புழுக்கள், மண்புழுக்கள், அஸ்காரியாசிஸ் என்று சொல்லக்கூடிய மண்புழுக்கள், இது போன்ற புழுக்கள் குடலிலே தங்கி நமக்கு பல்வேறு நோய்களை வர வைக்கக்கூடியதாக விளங்குகின்றன. குறிப்பாக அனிமியா என்ற இரத்த சோகைக்கு இவை நம்மை ஆளாக்குகின்றன. இந்த நிலையிலே ஒரு ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற மருத்துவ குணத்தை பாகற்காய் பெற்றிருக்கிறது. புழுக்களை வெளித்தள்ளக்கூடியதாக திகழ்கிறது. சர்க்கரை நோயையும் தடுக்கக்கூடியதாக விளங்குகிறது. அன்றாடம் ஒரு வாரத்துக்கு அரை டம்ளர் பாகற்காய் சாறு காலையிலே வெறும் வயிற்றிலே பருகி வருகின்ற நிலையிலே இந்த வயிற்றிலே இருக்கின்ற பூச்சிகள் அத்துணையும் வெளித்தள்ளக்கூடியதாக இந்த பாகற்காய் சாறு விளங்குகிறது. சாறு கிடைக்காத நிலையிலே 5 முதல் 10 பாகற்காயினுடைய விதைகளை எடுத்து பொடித்து அதை நன்கு வெண்ணெயிலே இட்டு உறவாடும்படி குழைத்து காலையிலே வெறும் வயிற்றிலே ஒரு வாரம் சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே அல்லது வாரம் இருமுறை என்று சில வாரங்கள் சாப்பிட்டு வருகின்ற பொழுது இந்த வயிற்று புழுக்களை வேறறுத்து வெளித்தள்ளும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, த பீ, ஹனி பீ என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். தேனி கொட்டிவிட்ட நிலையிலே மிக கடுமையான வலி இருக்கும், தேள் கொட்டியது போல ஒரு உணர்வு இருக்கும். இந்த தேனியோ வாஸ்ப் என்று சொல்லக்கூடிய குளவியோ கொட்டிய போது கடுமையான வலி, எரிச்சல், வீக்கம் காணுவது இயற்கை. இந்த நிலையிலே உடனே அருகாமையிலே இருக்கக்கூடிய அலோவேரா என்று சொல்லக்கூடிய சோற்று கற்றாழை எடுத்து சிறிது துண்டித்து உள்ளிருக்கும் சோற்றை குழைத்து இந்த கொட்டுப்பட்ட இடத்தின் மேலே ஓரிரு முறை தடவி வருவதனாலே அல்லது 3-4 முறைகள் கூட தடவுவதனாலே இந்த வலியிலே இருந்து விடுதலை ஏற்படும். கொடுக்குகள் உடைந்து தோலுக்கு உள்ளாக இருந்தாலும் அந்த கொடுக்குகளை வெளித்தள்ளக்கூடிய வகையிலே ஒரு வழுவழுப்பான மேல் மருந்தாகவும் ஒரு சூத்திங் ஏஜென்ட் என்று சொல்லக்கூடிய வகையிலே குளிர்ச்சி தரக்கூடியதாகவும் வலியை போக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தையும் இந்த அலோவேரா என்கின்ற சோற்று கற்றாழை பெற்றிருக்கிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது.
அன்பான நேயர்களே, நாம் காலிஃப்ளவர் என்று இங்கே பார்க்கின்றோம். இந்த காலிஃப்ளவர் உணவாக நாம் பயன்படுத்தி வழக்கம். அந்த உணவிலே மருந்து இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். இந்த காலிஃப்ளவர் ஒரு மூளையைப் போல உருவமுடையதாக விளங்குகிறது. குறிப்பாக ஒத்த பொருள் என்று சொல்லுவார்கள். நம் உடம்புக்கு உள்ளாக இருக்கின்ற பொருளை போல ஒரு காயோ கனியோ இருக்கின்ற நிலையிலே அது நமக்கு மருந்தாக பயன் தருகிறது. குறிப்பாக கிட்னி என்று சொல்லுகின்ற பொழுது பீன்ஸ் என்று சொல்லுகின்ற விதைகள் இந்த கிட்னி என்கின்ற சிறுநீரகத்தை போன்ற ஒரு வடிவத்தை பெற்றிருப்பதனாலே இந்த பீன்ஸ் சாப்பிடுவதனாலே சிறுநீரகத்துக்கு பலம் தருகிறது என்று சொல்லுவார்கள். வல்லாரை, சென்டெல்லா ஏசியாட்டிகா என்று சொல்லக்கூடிய வல்லாரை மூளையை போல ஒரு உருவம் உடையதனாலே அது மூளைக்கு பலம் தரக்கூடியது என்று சொல்லுவார்கள். அதுபோல இந்த காலிஃப்ளவர் மூளையை போன்ற உருவத்தை பெற்றிருப்பது. இதிலே கொலைன் என்று சொல்லக்கூடிய விட்டமின் சத்துக்கள் மிகுதியாக இருக்கின்றது. சல்போரபேன் என்று சொல்லக்கூடிய சத்துக்களை இது மிகுதியாக பெற்றிருக்கிறது. இந்த கொலைன் என்று சொல்லக்கூடிய சத்துக்கள் நரம்பு மண்டலத்துக்கு பலம் தருகிறது. குறிப்பாக மூளை நரம்புகளுக்கு நலம் தந்து ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடியதாக. அதிலேயும் கருவுற்ற தாய்மார்கள் அடிக்கடி இந்த காலிஃப்ளவரை சாப்பிடுவதனாலே வயிற்றிலே இருக்கின்ற வளருகின்ற குழந்தையினுடைய மூளைக்கு நல்ல பலத்தை தரக்கூடியதாக, ஞாபக சக்தியை தரக்கூடியதாக, அறிவுடைய ஒரு குழந்தையாக வருவதற்கு இந்த கொலைன் என்கின்ற விட்டமின் சத்துவம் காலிஃப்ளவரிலே இருந்து நமக்கு கிடைக்கிறது. சல்போரபேன் என்று சொல்லுகின்ற அந்த வேதிப்பொருள் சிறுநீரகத்தினுடைய இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தக்கூடியதாக, சரிப்படுத்தக்கூடியதாக இருந்து சிறுநீரகத்துக்கு பலம் தரக்கூடியதாக, நலம் தரக்கூடியதாக திகழ்கிறது. சாதாரணமாக புற்று என்று வருகின்ற பொழுது அதனுடைய வடிவம் கூட காலிஃப்ளவரை போல நாம் பார்ப்போம். இந்த காலிஃப்ளவரை அடிக்கடி நாம் உணவிலே சேர்த்து கொள்வதனாலே ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலே புற்று எங்கேனும் வாராத வண்ணம் தடுக்கக்கூடியதாக விளங்குகிறது. த ஃப்ரீ ரேடிக்கல் எலிமெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய தன்னிச்சையாக செயல்பட்டு எங்கேனும் தங்கி புற்று வாராமல் தடுப்பதற்கு இந்த காலிஃப்ளவர் உணவாக நமக்கு பயன் தருகிறது. குறிப்பாக இந்த புராஸ்டேட் கேன்சர் என்று சொல்லக்கூடிய புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஒரு உணவு உணவிலே மருந்தாக விளங்குகிறது. த பிரஸ்ட் கேன்சர் என்று சொல்லக்கூடிய பெண்களுக்கு வரக்கூடிய இந்த மார்பக புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஒரு நல்மருந்தாக இந்த சல்போரபேன் என்கின்ற வேதிப்பொருளை கொண்ட காலிஃப்ளவர் நமக்கு உணவாகி மருந்தாகிறது. இதிலே நார் சத்துவம் அதிகமாக இருப்பதனாலே ஒரு டைஜஸ்டிவ் ஸ்டிமுலண்ட் என்கின்ற குணத்தை பெற்றிருக்கிறது. மல்டி விட்டமின்ஸ் என்று சொல்லுகின்ற வகையிலே, நியூட்ரியன்ஸ் சொல்லுகின்ற நிலையிலே பல்வேறு விட்டமின்களையும் சத்து பொருட்களையும் காலிஃப்ளவர் பெற்றிருக்கிறது. இதை எப்படி மருந்தாக்கி பயன்படுத்துவது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு காலிஃபிளவரோட மருத்துவ குணங்கள் என்ன, நம்ம உணவா பயன்படுத்துற காலிஃபிளவரை எப்படி மருந்தா பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாம காலிஃபிளவரை பயன்படுத்தி நரம்புகளில் ஏற்படக்கூடிய வலி, குதிக்கால் வலி, கணுக்கால் வலி இவற்றை போக்கக்கூடிய ஒரு வலி நிவாரணி மருந்து தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள் காலிஃபிளவர், பூண்டு, சுக்கு, மிளகு, மஞ்சள். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். பொடியா நறுக்கி வச்சிருக்க காலிஃபிளவர் சேர்த்துக்கலாம். காலிஃபிளவரை நம்ம அதிக நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. அதிக நேரம் 5 நிமிடத்துக்கு மேல நம்ம அதை பாயில் பண்ணோம்னா, தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சோம்னா அதுல இருக்கக்கூடிய நியூட்ரியன்ஸோட வேல்யூ ரொம்ப கம்மியாக ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம ஒரு 3 நிமிடம் கொதிக்க வச்சாலே போதுமானதா இருக்கும். கொஞ்சம் காலிஃபிளவர் எடுத்துக்கலாம். வெரிகோஸ் வெயின் இருக்கிறவங்களுக்கு, கால்கேனியல் ஸ்பர் இருக்கிறவங்களுக்குலாம் அடிக்கடி காலில், குதிக்காலில், கணுக்கால்லாம் வலி ஏற்படும். அப்படி இருக்கிறவங்க இந்த மருந்து எடுத்துக்கும் பொழுது நல்ல வலி நிவாரணம் கிடைக்கும். ஒரு 2 சிட்டிக்கை மிளகு தூள் சேர்த்துக்கலாம். மிளகு ஒரு ஸ்டிமுலண்டா செயல்படும். அதே போல வாதத்தை குறைக்கக்கூடிய மருந்தா சுக்கு நம்ம சேர்க்கிறோம். இதோட கொஞ்சம் சுக்கு பொடி, பூண்டு ஒரு பல் தட்டி போட்டுக்கலாம். பூண்டு ஜாயின்ஸ்ல ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்தாவும் வாதத்தை குறைக்கக்கூடிய மருந்தாவும் செயல்படும். மஞ்சள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் ஒரு பிளட் தின்னராகவும் நமக்கு வலி நிவாரணியாகவும் செயல்படும். ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ஏஜென்ட்டாகவும் இருக்கிறதுனால நம்ம மஞ்சள் சேர்க்கிறோம். நம்ம வலி இருக்கும் பொழுது இந்த காலிஃபிளவரை கஷாயமா ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சோம்னா கொஞ்ச நேரத்திலேயே நமக்கு வலி குறைய ஆரம்பிக்கும். கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க ரெகுலராகவே இதை எடுத்துக்கலாம். தினமும் ஒரு வேளை இதை குடிச்சிட்டு வரும் பொழுது கை கால் நரம்பு இழுக்கிற அந்த வலி எல்லாமே கம்மியாகும். காலிஃபிளவர்ல பார்த்தோம்னா விட்டமின் கே சத்து அதிகமா இருக்கிறதுனால மாதவிடாய் காலத்துல பெண்களுக்கு அதிகமான ரத்தப்போக்கு இருந்ததுன்னா நம்ம இந்த காலிஃபிளவர் சூப் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கும் பொழுது ஹெவி ப்ளீடிங் கண்ட்ரோல் ஆகும். அதே போல ஃபோலிக் ஆசிட் நிறைய இருக்கிறதுனால பிரெக்னென்ட் விமனுக்கு காலிஃபிளவர் ரொம்ப நல்லது. குழந்தையோட நியூரல் டியூப் ஃபார்மேஷனுக்கு அது ரொம்ப தேவையான ஒரு சத்தா இருக்கிறதுனால கர்ப்பிணி பெண்கள் காலிஃபிளவரை அடிக்கடி எடுத்துக்கிறது நல்லது. அதே போல விட்டமின் சி சத்து காலிஃபிளவர்ல நிறைய இருக்கிறதுனால நமக்கு இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு மருந்தாவும் இருக்கும். இன்ஃபெக்ஷனை ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு ஏஜென்ட்டாவும் விட்டமின் சி இருக்கிறதுனால நம்ம காலிஃபிளவர் வாரம் இருமுறையாவது உணவா பயன்படுத்துறது ரொம்ப நல்லது.
ஹைப்போதைராய்டிசம் இருக்கிறவங்க மிக அதிக அளவுல காலிஃபிளவர் எடுக்கிறது அவாய்ட் பண்ணணும். வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் ஒரு 50லிருந்து 100 கிராம் எடுக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிடலாம். அதே போல காலிஃபிளவர் நம்ம வாரம் இருமுறை எடுத்துட்டு வரும் பொழுது இது மார்பக புற்றுநோயையும் ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய புராஸ்டேட் புற்றுநோயும் தடுக்கக்கூடிய ஒரு ஏஜென்ட்டா இருக்கும். புற்றுநோய் இருக்கிறவங்களுக்கு காலிஃபிளவரை நல்லா பாயில் பண்ணிட்டு சாதம் வடிச்ச கஞ்சி தண்ணியோட காலிஃபிளவரை மிக்ஸ் பண்ணிட்டு அதோட உப்பு மற்றும் மிளகுத்தூள் சேர்த்து நம்ம கொடுத்துட்டு வரும் பொழுது புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை தடுக்கக்கூடிய ஒரு உணவா அது இருக்கும். இதை வடிகட்டாம இந்த காலிஃபிளவரோட சேர்த்து எடுத்துக்கணும். வேணும்னா நம்ம இதோட கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். காலிஃபிளவரை நம்ம வலி நிவாரணியா வெளிப்பூச்சி மருந்தாவும் பயன்படுத்தலாம். வலி அதிகமா இருக்கிற இடத்துல, வீக்கம் வலி இருக்கிற இடத்துல அதை அரைச்சிட்டு நம்ம பற்றாவும் போடலாம். அதே போல காலிஃபிளவரை தண்ணியில கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியில நம்ம காலை முக்கி வச்சிருந்தாலும் கொஞ்ச நேரத்துல நமக்கு வலி குறைய ஆரம்பிக்கும். காலிஃபிளவர், சுக்கு, மிளகு, மஞ்சள், பூண்டு சேர்ந்த இந்த மருந்தை தினமும் ஒரு வேளை 60 ml அளவுக்கு பருகிட்டு வரும் பொழுது குதிக்காலில் ஏற்படக்கூடிய வலியும் கணுக்கால் வலியும் நரம்புகள்ல ஏற்படக்கூடிய வலியை குறைக்கக்கூடிய ஒரு மருந்தா இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, காலிஃப்ளவர் அடிக்கடி நாம் உணவிலே சேர்த்து கொள்ளுகின்ற நிலையிலே கோலைன் என்கின்ற சத்துவத்தை நாம் மிகுதியாக பெறுகின்றோம். நரம்பு மண்டலங்களுக்கு பலம் தந்து ஞாபக சக்தியை அதிகப்படுத்துகிறது. சல்போரபேன் என்று சொல்லக்கூடிய வேதிப்பொருள் அதில் அதிகமாக இருப்பதினாலே ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று சிறுநீரக செயலுக்கு அது ஒரு நல்ல ஆரோக்கியத்தை தருகிறது. இதய ஓட்டத்துக்கு இதமான சூழ்நிலையை அது கொடுக்கிறது. அதோடு கூட புற்று வாராது தடுக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. த போன் ஹெல்த் என்று சொல்லக்கூடிய எலும்புகளுக்கு பலம் தரக்கூடிய வகையிலே அதில் மெக்னீசியம், கால்சியம் என்று சொல்லக்கூடிய தாது உப்புக்கள் மிகுதியாக இருக்கின்றன. ஒரு டைஜஸ்டிவ் டானிக் என்கின்ற வகையிலே அதில் இருக்கின்ற நார் சத்துவம் மலச்சிக்கலை போக்குவதாக விளங்குகிறது. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தையும் இது பெற்றிருக்கிறது. அதோடு கூட நாம் மஞ்சள் சேர்க்கின்றோம். மஞ்சள் சேர்க்கின்ற பொழுது குர்குமின் என்கின்ற வேதிப்பொருள் காலிஃப்ளவரோடு சேர்ந்து ஒரு பிளட் தின்னர் என்கின்ற வகையிலே குருதியை நீர்மைப்படுத்தி சரியான வகையிலே நாளங்களிலே அடைப்பு இல்லாமல் ஓடச் செய்யக்கூடிய ஒன்றாகவும், மஞ்சள் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலே தனிப்பட்ட முறையிலே கல்லீரல் மண்ணீரல் நோய்களை போக்குவதாகவும் மற்றும் புற்றுநோயை தடுப்பதாகவும் விளங்குகிறது. பூண்டு இதனோடு சேருகின்ற நிலையிலே அதில் இருக்கின்ற அல்லிசின் என்கின்ற வேதிப்பொருள் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தையும் ஆன்டி வைரல் என்கின்ற மருத்துவ குணத்தையும் பூண்டு பெற்றிருக்கிறது. மிளகு தனித்த முறையிலேயே அது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலேயும் இரும்பு சத்துவத்தை மிகுதியாக பெற்றிருக்கிறது. கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், அயர்ன் என்று சொல்லக்கூடிய சத்துக்களை இந்த மிளகு பெற்றிருக்கிறது. ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலே அகட்டுவாயு அகற்றியாகவும் மிளகு செயல்படுகிறது. இந்த காலிஃப்ளவரோடு மிளகு, பூண்டு, மஞ்சள் இவை சேர்த்து சுவைக்காக சிறிது உப்பு சேர்த்து நாம் தீநீராக பருகி வருகின்ற நிலையிலே இவ்வளவு நன்மைகளை நாம் பெறுகிறோம் என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.